INA வெற்றிகரமாக அந்தமான் நிக்கோபர் தீவுகள் மற்றும் பர்மாவில் கோஹிமோ, இம்பால், ரங்கூன், மாந்தலே உட்பட பல பகுதிகளை ஆங்கிலேயர்கள்கிட்ட இருந்து கைப்பற்றினாங்க. மேலும் இந்த இடங்களில் ஆசாத் ஹிந்த் அரசாங்கத்தை அமைச்ச சுபாஷ் சந்திரபோஸ் அங்கே ஆசாத் ஹிந்த் கொடியை பறக்க விட்டதோட அதுக்கென்று தனி நாணயங்கள், பணத்தாள்கள் மற்றும் தபால் தலைகளை கூட அச்சிட்டார். இந்த தபால் தலைகள் அவர் ஜெர்மனியில் இருந்தப்போ அங்கேயே அச்சிடப்பட்டது. ஆனால் ஜெர்மனியிலேயே இரண்டாம் உலகப் போர் முடியும் வர இருந்ததால் இவை பயன்பாட்டுக்கு வரவே இல்லை. இன்னைக்கும் பல தபால் தலை சேகரிப்போர்கிட்ட இந்த தபால் தலைகள் இருக்கு. என்கிட்ட கூட இந்த தபால் தலைகள் இருக்கு. இந்த நேரத்தில் 20 வருடத்துக்கு முன்னாடி நான் மதுரையில் இருந்தப்போ INA மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை கௌரவிக்கிற விதமாக மதுரை தபால் தலை சேகரிப்போர் சங்கம் சார்பாக INA போராளி திரு வைத்தியலிங்கம் அவர்கள் மற்றும் பல INA வீரர்களின் குடும்பங்களையும் அழைத்து ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சது ஞாபகத்துக்கு வருது. இந்த நிகழ்ச்சியில் என்னோட ஆசாத் ஹிந்த் தபால் தலைகளை கண்காட்சியாக வச்சிருந்தோம். சிங்கப்பூரில் ஃபார்மர் ஃபோர்ட் ஃபேக்டரி மியூசியத்துலையும் INA பற்றி பிரத்யேகமாக ஒரு பகுதியை அரிய புகைப்படங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் காட்சிக்கு வச்சிருக்காங்க. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சரணடைஞ்ச வரைக்கும் கூட நேதாஜி சிங்கப்பூரில் தான் இருந்தார். 12 ஆகஸ்ட் 1945 ஜப்பான் சரணடைஞ்சது. நேதாஜி 17 ஆகஸ்ட் வரைக்கும் சிங்கப்பூரில் தான் இருந்தார். அதுக்கு பிறகு பேங்காக்குக்கும், பிறகு சைகான், அதாவது இன்றைய ஹோச்சிமின் சிட்டிக்கும், பிறகு அங்கிருந்து ஜப்பானிய விமானத்தில் ரஷ்யாவுக்கும் பயணம் மேற்கொண்டார். ஆனால் தைப்பே அருகே விமானம் விபத்துக்குள்ளானதா அதிகாரப்பூர்வ தகவல்கள் குறிப்பிட்டாலும் இவற்றில் உண்மை இல்லைன்னும் நேதாஜி தலைமறைவாக வாழ்ந்து வந்தாருன்னும் நம்பப்படுறதோட பலர் ஆராய்ச்சி மூலமாகவும் இதை நிறுவியிருக்காங்க. குறிப்பாக 1999 ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் MK Mukherjee அவர்களுடைய தலைமையில் விசாரணை நடந்தது. இதன் முடிவில் நேதாஜி விமான விபத்தில் இறக்கலன்னும் தலைமறைவா ரஷ்யா அல்லது வேறு எங்கேயோ தொடர்ந்து வாழ்ந்தாருன்னு குறிப்பிட்டிருக்காரு. இன்றளவும் ஒரு விவாதத்துக்குரிய விஷயமாவே நேதாஜி அவர்களுடைய இறுதி காலம் இருந்து வருது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.